நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். புத்தாண்டு நாளான இன்று வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டருடைய விலை குறைந்ததால் சாலையோரம் மற்றும் நடுத்தர வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வணிக பயன்பாட்டிற்கான 19 கிலோ எரிவாயு சிலிண்டர் விலை 1929இலிருந்து 4.5 ரூபாய் குறைந்து 1924 ரூபாய் 50 காசுகளாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த விலை குறைப்பானது இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. வீடுகளில் உபயோகப்படுத்தப்படும் சிலிண்டர்களுடைய விலையானது 918 ரூபாய் 50 காசில் நீடிக்கிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர்களுடைய விலையானது சற்று குறைந்திருக்கு. இது வியாபாரிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.